எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு சத்சங்கம் கொல்லிமலையில். அந்த கொல்லிமலையில் எட்டுக்கை அம்மன்கிட்ட ஒரு சத்சங்கத்தை நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். காலையில் 10:30 மணிக்கு தொடங்கப்பட்டது. நிறைய நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. ஒரு நல்ல உரையாடலும் ஒரு நல்ல கலந்துரையாடலும் தவத்துக்கான ஒரு செயலையும் அங்கே நிகழ்த்தப்பட்டது. அதுதான் மீண்டும் சொல்வது என்ன என்று கேட்டால், இந்த இடத்துக்குள்ள மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் இருக்கிறது மட்டும் இல்லாம, இந்த இடத்த நீங்கள் மாதத்துல ஒரு முறையோ இல்லை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை கூட இந்த எட்டுக்கை அம்மனை நீங்க விட்டுறாம பிடிச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரபஞ்ச தொடர்பா இருக்கிற ஒரு யோகி கிட்ட எல்லா ஆற்றலும் எல்லா செயலும் இருக்கு. நீங்க எந்த இடத்துக்கும் போக வேண்டியது எந்த செயலும் இல்லை. ஆனா அதை தாண்டி ஏன் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் பக்தி மார்க்கத்துல நிறைய செயலாக்கத்துல இருப்பாங்க. அவங்க நம்மளை நோக்கி வர முடியாது, நம்மளை ஃபாலோ பண்ண முடியாது, நம்மள்கிட்ட வந்து நிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல என்னை பார்க்க முடியாம கூட போயிடலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இடத்த பிடிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல செயலாக இருக்கும். இதுதான் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான செயல்னு நான் கருதுறேன். அதனால வாழ்க்கையில எப்பயுமே இந்த எட்டுக்கை அம்மன் என்பது வெறும் காளி அல்ல, ஒரு ஞானத்துக்குரிய ஒரு கடவுள், ஞானத்துக்குரிய ஒரு செயல். இந்த வாசிக்கலையில மிக மிக உச்சம் பெற்ற ஒரு இடத்துக்குள்ள இருந்து நம்ம ஒரு சத்சங்கத்தை பண்ணதும் நம்ம ஒரு சத்சங்கத்தை செய்ததும் இவர்களுக்கு ஒரு ஆசி வழங்கினதும் ஒரு பெரிய பாக்கியமாக நம்ம கருதுறோம். அந்த பார்வதி தேவியும் சாட்சாத் பரமேஸ்வரனும் இருந்து ஒரே செயலாக்கத்துல செய்யற இடம்தான் இந்த எட்டுக்கை அம்மன். மிக உச்சபட்ச தவத்திலிருந்து பல பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு அற்புதமான தவ வேட்டையை நடத்தின இடம். ஒரு தவம் குடில்னு சொல்லலாம், தவத்தோட செயல்னு சொல்லலாம். இந்த கொல்லிமலையை பொறுத்தளவுக்கு நிறைய மலைகள்ல பல்வேறுபட்ட ஆற்றல்களும் சக்திகளும் இருந்தாலும் இந்த எட்டுக்கை அம்மன் என்ற இந்த இடம்தான் இந்த கொல்லிமலைக்கே ஒரு மையமான இடம்னு சொல்லலாம், ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம். இங்குதான் சாட்சாத் சிவனே இங்க உட்கார்ந்து தவம் செய்த இடம். அந்த எட்டுக்கை அம்மனாக இருக்கக்கூடிய தேவி பார்வதி தேவியை தவம் செய்த இடம். இந்த மாதிரி இடத்துக்குள்ள பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் உட்கார்ந்து தவம் செய்த இடத்துக்குள்ள இந்த காலகட்டத்துல இந்த செயலாக்கத்துல நம்ம பார்க்கறதோ, அந்த இடத்துக்குள்ள உட்கார்றதோ, அந்த இடத்துக்குள்ள பேசுறதோ, அந்த இடத்துக்குள்ள நடக்கிறதோ, ஒரு செயலை செய்வதோ, ஒரு செயலை செய்து கொள்வதோ, இந்த தியானத்தை பற்றி அறிவதோ, அதை பற்றி பேசுவதோ பெரிய பாக்கியம். எத்தனை எத்தனையோ யோகிகள் கண்ட அந்த பரமேஸ்வரனையும் அந்த பார்வதி தேவியும் வசித்த இடத்துக்குள்ளிருந்து ஒரு வேலை செய்கிறது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதே பார்வதி தேவியுடைய ஆற்றலும் அதே சிவனுடைய ஆற்றலும் நாகங்களாக இருந்து இந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்திருக்கிறார்கள், பெரிய அதிசயத்தை செய்திருக்கிறார்கள். சிவபெருமானுடைய முக்கியமான இடங்கள்ல இந்த இடம் ஒண்ணு முக்கியமான ஒரு இடம். அவர் தவத்துக்காகவே இந்த இடத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறார். அந்த தவத்துக்குள்ள ஒரு பெரிய செயலாக்கத்தையும் பெரிய அற்புதத்தையும் செய்து வைத்திருக்கிறார். அதனால்தான் காலியாக இருக்கக்கூடிய இடத்துல எந்த கொம்பாதி கொம்பனும் இது போல ஒரு செயலுக்குள்ள ஒரு சத்சங்கத்தை இந்த இடத்துக்குள்ள நடத்த முடியாது. ஏன்னா காளியை அவங்க வேற மாதிரி வழிபாட்டு முறைகள்ல அமைச்சு வச்சிருப்பாங்க. அந்த செயலுக்குள்ள நம்ம போய் ஒரு வேலை செய்ய போகும்போது அதிர்வலைகளா இருக்கும். அங்க உட்கார்ந்து தவத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோ தவத்தை சொல்லி கொடுப்பதோ ரொம்ப சிரமம். யாரை வேணாலும் கூட்டிட்டு வந்து ஒரு காளி கோயில உட்கார வச்சு தவம் சொல்லி கொடுக்கறது அவ்வளவு சாமானிய காரியம் கிடையாது. நம்ம ஏன் இந்த இடத்துக்குள்ள இப்படி ஒரு நுட்பத்தை செய்ய முடியுதுன்னா, அந்த காளி யோகியாக இருக்கிறாள், அவள் பார்வதி தேவியாக இருக்கிறாள், அவள் அங்கு தீவிரமான ஒரு சக்தி கொண்டவளாக இருக்கிறார். பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் தவம் செய்த இடம் என்பது எவ்வளவு பெரிய சாதாரண விஷயமா நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி சாட்சாத் அந்த இடத்துக்குள்ளே அமர்ந்து தவம் செய்த இடத்துக்குள்ள நம்ம போய் பார்க்கறது, அந்த இடத்தை பத்தி அறியறது, அந்த இடத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி ஒரு நுட்பமான இடத்துக்குள்ள அந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ள இன்னைக்கு எத்தனையோ ஆன்மாக்கள் வந்து எத்தனையோ பேர் இந்த தவத்துக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் கூட வந்திருக்காங்க. அவர்கள் வந்து உட்கார்ந்தது அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் பிறப்பில் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம்னு நான் கருதுறேன். ஏன் என்று கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே ஒரே ஒரு செயல் தாங்க ரொம்ப கஷ்டம். நல்லதை அறிவது, இறைவன் இருக்கிற இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்தை நோக்கி பயணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் சொல்லுவாங்க, இங்க ஆயிரம் ஆயிரம் குருக்கள் இருக்கிறாங்க, ஆயிரம் ஆயிரம் கடவுள்கள் இருக்காங்க. ஆனால் நிஜத்தை தெரிந்து கொள்ளாமே நம் வேற மாதிரி ஒரு வழிபாட்டுகள்லையோ வேற மாதிரி ஒரு குருவை நோக்கிய பயணித்து அந்த வாழ்க்கை முழுக்க நம்ம வீணடித்து விடுகிறோம். ஒரு நல்ல இடத்தை தெரிஞ்சுக்கிறதும் ஒரு நல்ல இடத்துக்கு போறதுமே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சுட்டோம்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த கொல்லிமலைக்கு வந்த அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான நாளுன்னு கூட கருதலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில நீங்க எதை பெறணும் எதை பெற போறீங்கிறதான் தாண்டி வாழ்க்கைக்குள்ளேயே இந்த தவத்துக்குரிய தலைவன் அழைக்கப்படுகிற சிவபெருமானும் பார்வதியும் உட்கார்ந்து அமர்ந்து தவம் செய்த இடத்துக்குள்ள நீங்களே உட்கார்ந்து தவம் செஞ்சிருக்கீங்கல்ல, இந்த பாக்கியம் சாதாரண பாக்கியமா? பார்வதி தேவி தவம் செய்த இடத்துல, சிவபெருமான் தவம் செய்த இடத்துல, இந்த காலகட்டத்துல மனித தேகத்துல இருக்கிற மனித உடம்புல இருக்கிற நாமும் உட்கார்ந்து தவம் செய்திருக்கிறோம். நம்ம வந்து தவமான் கிடையாது, நம்ம மனிதன், மனித செயல்ல இருக்கிறோம். ஆனால் ஒரு யோகி தவம் செய்த இடத்துல ஒரு மனிதன் உட்கார்ந்து தவம் செய்யறது, தவம் ஏற்றுறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. பக்தியா வரலாம், வழிபடலாம், போகலாம். ஆனா தவம் என்பது அந்த தவத்துக்குரிய நிஜமாக ஒருத்தன் பண்ணின இடத்துக்குள்ள நாம போய் உட்கார்ந்து பண்றது இருக்குல்ல. ஒரு 5 வயது பையன் ஒரு குடும்பத்தை வழி நடத்தினா எப்படி இருக்கும்? 70 வயது பெரியவர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு 5 வயது சிறுவன் 5 சகோதரிகளுக்கு திருமணம் பண்ணி கொடுத்து ஒரு வீட்டை கட்டி நிறைய விவசாய தோட்டத்தை ஒரு 5 வயசு சின்ன பையன் பார்த்துட்டான் நிர்வாகம்னா எவ்வளவு பெரிய பிரமிப்பு இருக்கும். அதே போலதான் உங்கள் வாழ்க்கையில் இந்த இடத்துக்குள் நீங்கள் தவம் செய்தது, நீங்கள் ஒரு குழந்தை, உங்களுக்கு வயசு உங்க சூழத்துக்கு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஆனால் தவம் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு யோகி இடத்துல உட்கார்ந்து நீங்களும் அந்த தவத்தை பண்ணியிருக்கிறீங்க. இது பிறவியில உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பும் மிகப்பெரிய ஒரு செயல்னு சொல்லலாம். ஏன்னா எத்தனையோ யோகிகளுக்கு கூட இந்த மாதிரி செயல் கிட்டுமாங்கிறது தெரியாது. ஏன்னு என்று கேட்டீங்கன்னா, நம் குரு உட்கார்ந்த இடத்துக்குள்ள எங்கேயாவது உட்கார்ந்துட முடியுமா, குரு உட்கார்ந்த குகையில உட்கார்ந்துட முடியுமான்னு எத்தனையோ குருக்கள் பெரிய நிலையடைந்த யோகிகள் கூட சூட்சமத்துல வான்வெளியில சஞ்சரித்து இந்த இடத்தில் அமர முடியுமா, இந்த இடத்தில் உட்கார முடியுமா என்று பல நாள் இருந்து உத்தரவு வராமல் வான்வெளியிலே சஞ்சரிச்சுட்டு போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இது நிஜம். கொல்லிமலையில வந்து எத்தனையோ யோகிகள் வந்துட்டு இந்த இடத்துக்குள்ள அமர முடியவில்லை, இந்த இடத்துக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுக்க முடியலங்கிறதான். இதுக்கு உதாரணமா சொல்றேன், பாம்பன் சுவாமி இருந்தார், அவருக்கு நீ பழனிமலை பக்கம் வரக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு வந்துச்சு. அப்ப ஒரு யோகிக்கு கூட இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிற உத்தரவு இருக்கும். ஆனா மனிதனாக இருக்கிற நமக்கு அதையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துக்குள்ள போய் உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம பெற்றிருக்கோம்ல, அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, அந்த செயலை உங்கள் வாழ்க்கையில் பொன்னான நாளாக, ஒரு பொன்னான செயலாக நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்க சங்கதிகளுக்கு, உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொத்து பத்தை விட்டுட்டு போறதோட ஒரு சரித்திரம் வாய்ந்த ஒரு நல்ல செயலை விட்டுட்டு போறீங்க. ஏன்னா இந்த உலகத்துல படைப்போட தெய்வம்னு சொல்லக்கூடிய, படைப்போட சக்தின்னு சொல்லக்கூடிய பார்வதி தேவியும் ஈஸ்வரனும் அமர்ந்து தவம் செய்த இடத்துல உன் தாத்தாவும் உன் பாட்டியும் தவம் செய்தோம், உன் தந்தையும் தாயும் தவம் செய்தோம், நானும் தவம் செய்தேன் என்று நீங்கள் மார்பு தட்டி சொல்லிக் கொள்ளலாம். இது நிஜம், இது சத்தியம். இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? கோரக்கர், போகர், அகத்தியர் மாதிரி ஒரு ஆள் உட்கார்ந்து தவம் செய்யறது பெரிய விஷயம் இல்ல. சாதாரண ஒரு மனிதன் சிவபெருமான் உட்கார்ந்த இடத்துக்குள்ள பார்வதி தேவி உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து தவம் செய்யறதுங்கிறது அதிசயத்தில் அதிசயம். இந்த செயலை பல்வேறுபட்ட முறையில யோகிகள் சொல்லியிருக்கிறாங்க என்கிட்ட. நீ மட்டும்தான்ப்பா இந்த மனித கூட்டத்தை அழைச்சிட்டு வந்து தவம் செய்ய வைக்கிற, எல்லாம் ஒரு குரு போறானா அவனுடைய சீடன் என்பதற்கு என்ன பொருள்னா, முழு தயார் நிலையிலையும் அவங்க நிலை அடையிறதுக்கான வாய்ப்புகளை இருக்கிறவனை மட்டும்தான் செலக்ட் பண்ணி சீடனா வச்சிருப்பான். நம்ம ஒரு இடத்துக்குள்ள போய் நின்னு அன்றாடம் தேவையில கஷ்டப்படுற மக்கள் கூட ஒரு தவம் செய்த சிவபெருமான் தவம் செஞ்ச இடத்துல கொண்டு உட்கார வைக்கிறோம்னா இது ஒரு பெரிய செயல். அது அந்த செயலுக்குள்ள நீங்க யார் வரப்போறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க யாரெல்லாம் வந்துட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த இடத்துக்குள் வந்து உட்கார்ந்தது, ஆசீர்வாதம் வாங்கினது வாங்கலங்கிற தாண்டி உங்கள் பிறவியிலே ஒரு பெரும் தவத்துக்கெல்லாம் எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடிய அவர் உட்கார்ந்த இடத்துக்குள்ள போய் உட்கார்ந்துட்டீங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளையும் இந்த மாதிரி ஒரு சூழலையும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமும் உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு அமையுமாங்கிறது தெரியாது. எல்லா யோகியும் கனவு காண்பதும் எல்லா யோகிகளும் காத்திருப்பதும் எது என்று கேட்டால், ஒரு பெரும் நிலையில் அடைந்த யோகியோடு கலந்துரையாட வேண்டும், பெரும் நிலையில் இருக்கின்ற யோகியோடு அமர வேண்டும், பெரும் நிலையில் இருக்கின்ற யோகியோடு நாம் பயணிக்க வேண்டும் என்பதுதான் எல்லா பேருடைய எண்ணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துக்குள் வந்து நீங்கள் அமர்ந்தது, நீங்கள் பார்த்தது இன்று இந்த கொல்லி மலையில் உங்கள் வாழ்க்கைக்குள் ஒரு பெரிய ஒரு அத்தியாயம்னு வச்சுக்கோங்க. மனித பிறப்பிலிருந்து நீங்கள் இத்தனை ஆண்டுகளில் நீங்க செய்ததில் இது ஒரு முக்கியமான ஒரு அத்தியாயமாகத்தான் நான் கருதுகிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் என்று கேட்டால், தவத்தில் நாம் ஒரு அனுபவம் பெற்றோம். நமக்கு கூட இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள ஒரு வாய்ப்பு கிட்டுமா அப்படின்னா அது அவ்வளவு சீக்கிரம் அமையுமாங்கிறது தெரியாது. இப்ப நான் என்னையே வைத்துக் கொள்ளுங்கள், நான் இந்த பகுதி முழுக்க சுத்திட்டேன். இன்னும் இமயமலைக்கு எனக்கு உத்தரவு வந்தாதான் நான் போக முடியும். இப்ப காத்து கொண்டிருக்கிறேன். அங்கிருந்து உத்தரவு வரும் வரை நான் காத்திருக்கணும். அப்ப உத்தரவு வராத பட்சத்துல என்ன ஆகும்? அப்ப நம்ம போறதுக்கான வாய்ப்பை அது பிரபஞ்சமே கொடுத்தாதான் நம்ம போக முடியும். நமக்கே இதுதான் கதி. அப்ப உங்களுக்கு உத்தரவு கித்தரவு எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல போய் நீங்க அமர்றீங்கன்னா நீங்க பாக்கியசாலியா இல்லையான்னு பாத்துக்கங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பொக்கிஷம்னு மிகப்பெரிய சரித்திரம்னு நம்ம நினைக்கிறோம். வாழ்க்கையில எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் நினைச்சுக்கணும், நமக்கு ஒண்ணு கிடைக்குது, நமக்கு ஒண்ணு கிடைக்க போகுதுங்கிற தாண்டி நம்ம எப்பயுமே ஒரு சரியான நபரோட போவதும் ஒரு சரியான பாதையில போறதாங்க ரொம்ப கஷ்டம். என்னைக்குமே நல்லது செய்யறதும் உண்மையை பேசுறதும் கஷ்டம். அதனால வாழ்க்கையில ஒரு சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க, சரியான முறையில அமர்ந்திருக்கீங்க, ஒரு சரியான இடத்துக்குள்ள வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாக இந்த நாளை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தியானம் பழகிற எல்லா பேருக்கும் நான் அதை தான் சொல்வது. இந்த சத்சங்கம் என்பது ஒரு இடத்தில் நடத்தப்படலாம். இத்தனை இடத்துக்கு விரிவுபடுத்துவதற்கு காரணம் அங்க பல்வேறுபட்ட யோகிகள் தவம் செய்த இடம். அந்த இடத்துக்குள் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து நம்ம அந்த இடத்துக்கு போறது பாக்கியம். அந்த இடத்துக்குள்ள அமர்ந்து ஒரு தவம் செய்கிறது வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய செயல். நான் செய்கின்ற, நான் பெற்ற இன்பத்தை என் சார்ந்த மக்களுக்கும் இதை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரம்மத்தோடு வணங்கி அது காலில் நான் மன்றாடி இந்த மக்களுக்கு ஒரு செயலையும் ஒரு பாதையையும் காட்டு என்பதற்காகத்தான் ஒவ்வொரு இடங்களில் நாம் சத்சங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல இடத்துல, ஒரு புது இடங்கள்ல, ஒரு புது செயலாக்கத்தோட ஒரு நல்ல சத்சங்கத்தை அடுத்த முறையும் நாம் செய்வோம். உங்களோடு நான் சொல்வது எப்பயும் ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஆரோக்கியத்தையும் தன்னுடைய நல்ல விஷயத்தையும் பார்த்து கொண்டு ஒரு நல்ல செயலாக்கத்தோடு போக வேண்டும். நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். காலமும் நேரமும் உங்களுக்கு எப்பொழுது ஒரு நல்ல செயலை கொடுக்கும். நீங்கள் பொறுமையாக நிதானமாக இந்த தியானத்தை வீடுதோறும் தவத்தை நீங்க எடுத்துக்கொண்டு போய் செல்ல வேண்டும். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஏதோ ஒரு இடத்தில் உதவியாக ஒரு வேலையை செய்யும் என்பதை உறுதியோடு சொல்கிறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.